செல்ஃபி பூத்தில் வீடியோலாம் எடுத்துகிட்டு சரி பொண்ணு மாப்பிளையும் பார்த்துட்டு மொய் கொடுத்துட்டு வரலான்னு பார்த்தா ஒரே கூட்டமாக இருந்தது. அதனால் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். என்ன பண்ணுறது, கீழே போகலாமா இல்லை பொண்ணு மாப்பிள்ளைய பார்த்துட்டு வந்துடலாமான்னு யோசிச்சுட்டு நின்றுட்டு இருந்தோம். சரி கீழே போய் சாப்பிட்டுட்டே வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்தால் இங்கேயும் ஒரே கூட்டம் தான், எல்லாரும் நின்றுட்டு இருந்தாங்க. என்னோட ஹஸ்பண்ட்க்கான சாப்பிட இஷ்டம் இல்லை. அவர் எங்கே போனாலுமே அவருக்கு சாப்பிட பிடிக்காது, மொய் மட்டும் வச்சுட்டு வந்துனே இருந்துருவார். இப்போ என் பையன் வந்ததுலேருந்து தான் என் பையன் சாப்பிடணும்னு ஆசைப்படுறான். அதனால அதுவும் பிரியாணி, அதனால என் பையன் சாப்பிடணும்னு ஆசைப்பட்டனால என் பையனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஆனால் இங்கே வந்து வெயிட்டிங் ஸ்பேஸ் நல்லா பெருசாகவே இருந்தது, சேரெல்லாம் கூட இருந்தது. ஆனால் என் பையன் சும்மா அப்படியே விளையாடிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் சாப்பிட உட்காந்துட்டோம். ஃபர்ஸ்ட் வந்து பிரெட் அல்வா வச்சாங்க, அதுக்கப்புறம் தயிர் பச்சடி வச்சாங்க, அதுக்கப்புறம் கத்திரிக்காய் வச்சாங்க, அதுக்கப்புறம் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வந்து லெக் பீஸ் வச்சாங்க. என் பையனுக்கு லெக் பீஸ்னால் ரொம்ப பிடிக்கும். ஆனால் என் பையன் வந்து என் பக்கத்தில் உட்காரல, அவன் கொஞ்சம் அவங்க அப்பா கிட்ட உட்காந்துட்டான். அதனால் என்னால் அவனுக்கு கொடுக்க முடியல. அதுக்கப்புறம் பிரியாணி வச்சாங்க. ஃபஸ்ட் டைமே நிறைய பிரியாணி வச்சுட்டாங்க. அதனால் நான் ஃபஸ்ட் டைம் மட்டும்தான் சாப்பிட்டேன். இதுவே சாப்பிட முடியாமல் சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் சாப்பிட்டு பொண்ணு மாப்பிள்ளையும் பார்க்கலான்னு மேலே போனால் அப்பவும் ஒரே கூட்டமாக தான் இருந்தது. சரி ஆனால் எப்படி இருந்தாலும் கொடுத்துட்டு தானே போய் ஆகணும், அதுக்காக சரின்ட்டு போகிறோம். மேலே போனால் ஒரே லைன் நின்றுட்டு இருந்தது. என்னோட ஹஸ்பண்ட் இந்த லைன் எல்லாம் பார்க்கல, அவங்க பாட்டுக்கு முன்னாடி போயிட்டு இருந்தாங்க. அப்புறம் நான் சொன்னேன், இங்கே பாருங்கள் இவ்வளோ பெரிய லைன் நிற்கிது, லைனில் நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு லைனில் நின்றுட்டு இருந்தோம். அதுக்கு நடுவில் அவங்களுக்கு கால்ஸ்லாம் வந்துட்டு இருந்தது, அவங்க அட்டன் பண்ணிட்டு இருந்தாங்க. நான் என் பையனை வச்சுட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன்.